தமிழ்க்கூடலின் வணக்கங்கள். அலகு ஒன்று மொழி வரலாறு. இதில் என்னென்ன துணைத் தலைப்புகள் இருக்குன்னு பார்க்கலாங்க. திராவிட மொழிகள், தமிழ் மொழியின் தொன்மை, தமிழ் மொழியின் தனித்தன்மை, தமிழின் கிளைமொழிகள், தமிழும் உலகச் செம்மொழிகளும், புதைபொருள் ஆய்வு, பண்பாட்டு பரவல். இதுதான் அலகு ஒன்றில் இருக்கக்கூடிய மொழி வரலாறுல உட்தலைப்புகள். இதை நம்ம எவ்வாறு படிக்க வேண்டும், எப்படி பிரித்து படித்தா சரியாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சின்ன மைண்ட் மேப் போட்டிருக்கோம், அது கொஞ்சம் பாருங்கள். ஃபஸ்ட்டு திராவிட மொழிகள், அதை ஒரு நாள் முழுக்க நம்ம எடுத்துக்கலாம். ஒரு நாள் கிட்டத்தட்ட படிக்க முடியும். அது என்னோடய வழிகாட்டல் என்ன அப்படின்னா, நீங்கள் அப்படியே படிச்சுட்டு போகிறத விட எல்லாமே நீங்கள் குறிப்பெடுத்தால் சரியாக இருக்கும். ஒன் ஒன் டேயில் அது குறிப்பெடுக்க முடியும். குறிப்பெடுத்து அடுத்து ரிவிஷன் பண்ணால் ரொம்ப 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 எளிமையாக இருக்கும். அப்போ திராவிட மொழிகளை ஒரு நாள் நம்ம முழுக்க நம்ம குறிப்பெடுத்து தான் எடுக்க முடியும், அப்படி படிக்கலாம். அடுத்து ரெண்டாவது பார்த்திங்க அப்படின்னா தமிழ் மொழியின் தொன்மை, இதுக்கும் ஒரு நாள் ஒதுக்கி நம்ம குறிப்பெடுத்துக்கலாம். குறிப்பெடுப்போம், ஏன்னா ஒரு முறை எழுதுவது பத்து முறை படிப்பதற்கு சமம் இல்லையா? ஆனால் குறிப்பெடுப்பு என்பது ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அதுவும் ஒரு நாளில் முடிக்க முடியும். அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் மொழியின் தனித்தன்மையும் தமிழின் கிளை மொழிகளும், இதை ரெண்டு நாள் எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா தமிழ் மொழியின் தனித்தன்மைக்கு நிறைய நேரம், ஒரு ஒன்றரை நாள் பக்கமாக வருங்க. தமிழின் கிளை மொழிகளுக்கு ஒரு அரை நாள். அப்போ ரெண்டையும் நீங்கள் ரெண்டு நாள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா இந்த ரெண்டு டாபிக் முடிக்க முடியும். அப்போ ரெண்டு நாள் குறிப்பெடுக்கும் வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னா தமிழும் உலகச் செம்மொழிகளும், இதுக்கு ஒரு நாள் எடுத்துக்கலாங்க. தமிழோட செம்மொழி தன்மையும் உலகத்தில் என்னென்ன செம்மொழிகள் இருக்குது அதனோட தன்மைகள் குறிப்பெடுப்பதற்கு நம்ம ஒரு நாள் எடுத்துக்கலாம். அடுத்ததாக இறுதியாக புதைபொருள் ஆய்வும் பண்பாட்டு பரவலும். இது நம்ம ஏற்கனவே சொன்னது போல தான். புதைபொருள் ஆய்வுக்கு ஒரு நாள் ஒன்றே கால் நாள் பக்கமாக வரும். பண்பாட்டு பரவலுக்கு ஒரு முக்கால் நாள் பக்கமாக இருக்கிறதுனால இது இரண்டு நாள்களாக அமைச்சு கொடுத்துருக்கோம். அப்போ புதைபொருள் ஆய்வும் பண்பாட்டு பரவலும் இரண்டு நாள் நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதனை முடிக்க அது ஏதுவாக இருக்கும். ஆக மொழி வரலாறு ஏழு தலைப்புகளாக இருக்குது. அது எப்படி பார்த்தாலும் நம்ம ஒரு ஏழு நாட்களுக்குள்ளே குறிப்புகள் எடுத்து ஓரளவு ஒரு அறுபது விழுக்காட்டுக்கு மேலே நம்ம அதனோட செய்திகளை உள்வாங்கிக் கொள்ள முடியும். மீதி இருக்கிற நாற்பது விழுக்காடு நீங்கள் என்னென்னு யோசிப்பீங்க. அதை நம்ம எடுத்த குறிப்புகளை தேர்வுக்கு தேர்வு வர்றதுக்கு முன்பு ஒரு ஒரு இரண்டு அல்லது மூன்று முறையாவது நம்ம திரும்ப திருப்புதல் பண்ணி பார்க்கணும். அப்படின்னா மட்டும்தான் அந்த செய்திகள் நமக்கு நினைவில் இருக்கும். அப்போ இந்த நாட்களில் குறிப்புகள் எடுத்துருங்க. அடுத்து ஒரு ஒன்பது யூனிட்டுக்கு நம்ம இந்த மாதிரி மைண்ட் மேப் கொடுக்குறோம். அதை பின்பற்றி நீங்கள் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஒரு எழுபது நாட்களுக்குள்ள அதிகபட்சம் முடிச்சிடலாம். அடுத்து இருக்கிற ஒரு இருபது நாட்கள் நம்ம திரும்ப நினைவூட்டல் பண்ணாவே நம்ம தேர்வில் எளிமையாக வெற்றி பெற முடியும். இந்த ஏழு நாட்களுக்குள்ள இந்த மொழி வரலாறை குறிப்புகள் எடுக்கும்படி கேட்டுக்கொண்டு வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.